Hello friends, welcome to V Sumi's kitchen. இன்றைக்கி நம்ம தேங்காய் பர்ஃபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம். நான் இதுக்கு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் நல்லா அழுத்தி எடுக்கலை, அதாவது ஒரு தேங்காய் எடுத்து அது பின்பக்கத்தில் இருக்கிற ஓடெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இது நல்லா முத்தலாகவும் இல்லாமல் இளம் தேங்காயும் இல்லாமல் மீடியமாக இருக்கிற தேங்காய் எடுத்து பண்ணிங்கன்னா தான் தேங்காய் பர்ஃபிக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேனில் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு இதை நம்ம கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்கலாம். லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். இது ஜூஸியாக இருந்தாலும் ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஜூஸ் இல்லாமல் ஒரு சிலருக்கு பிடிக்கும். இந்த மாதிரி டைப்பில் கொஞ்சம் ஜூஸியாக தான் இருக்கும் அந்த தேங்காய் பர்ஃபி. இது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை கொஞ்சம் நல்லா தீஞ்சி போகாமல் கரிஞ்சி போகாமல் கலர் மாறாமல் லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். எக்ஸஸாக இருக்கிற அந்த தண்ணியை வந்து கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு பக்கத்தில் வச்சிடலாம். அடுத்தது ஒரு பேன், அதே பேனில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கால் டம்ளர் தண்ணி விட்டு ஒரு முக்கால் கப்புக்கு கொஞ்சம் அதிகமாக, நம்ம ஒரு கப் தேங்காய் எடுத்துருக்கோம், அதனால் முக்கால் கப்பு ஒரு சிலருக்கு போதுமானது. அதுக்கு மேலே ஸ்வீட் வேணுன்றவங்க இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்து முக்கால் கப்போட கொஞ்சம் அதிகமாக போட்டு கொஞ்சம் நேரம் சர்க்கரை நல்லா கொதிக்க விடுவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் கொதிச்சா போதும். இதுக்கு பாகு பதம்லாம் எதுக்கும் பார்க்க வேண்டியதில்லை. இது கொஞ்சம் கொதிக்க ஆரம்பித்த உடனே நம்ம வறுத்து வச்சுருக்கிற அந்த தேங்காய் துருவலை அதோடு கொட்டி ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் மட்டுமே விட்டு நம்ம வதக்கிட்டே இருந்தோம்னா அது பாத்திரத்தை விட்டு ஒட்டாமல் வரும். அதுதான் சரியான பதம். இது கொஞ்சம் லேசான கம்பி பதம் வந்தாலே போதும். நம்ம தேங்காய் வறுத்து வச்சுருக்க தேங்காயை அதில் போட்டு நல்லா கலக்கி விட்டுடலாம். நல்லா கொஞ்சம் நேரத்துலேயே கெட்டி பட்டுரும். பாத்திரத்தை விட்டு சுருண்டு வரும். இந்த சமயத்தில் ஒரு ஸ்பூன் நெய் விடுங்க. அடுத்தது ஒரு ஸ்பூன் நெய், சும்மா வாசனைக்கு தான். நான் இதில் ஏலக்காய் தூள் கூட சேர்க்கல. இது இது தேங்காயோட வாசனை இது நல்லா இருக்கும்னு சொல்லிவிட்டு நான் ஏலக்காய் தூள் கூட சேர்க்கல. வெறும் நெய் மட்டும் ரெண்டு ஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கு. இதே மாதிரி கொஞ்சம் நேரம் நல்லா க வதக்கி விட்டுட்டே இருந்திங்கன்னா நல்லா கெட்டி பட்டுரும். திரும்ப ஒரே ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் விட்டு நல்லா கலந்து எடுத்துகிட்டு நம்ம ஒரு பா சின்ன பிளேட்டில் நெய் தடவி வச்சுருக்கேன். அதில் நம்ம கொட்டி பரப்பி எடுத்து வச்சு அதை வந்து பீஸ் போட்டு வச்சிடலாம். கொஞ்சம் ஆறினோடனே பீஸ் போட்டு வச்சுக்கலாம். நல்லா ஆறிடுச்சுன்னா அதில் போடுறது கஷ்டமாக இருக்கும். நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். இதுதான் சரியான பதம். இந்த நேரத்தில் நம்ம இதை எடுத்து அந்த ஒரு பிளேட்டில் நெய் தடவி வச்சுருக்கேன், அதில் நல்லா பரப்பி விட்டுடலாம். ஒரு ஸ்பூனுக்கு பின்னாடி நெய் தடவி அந்த ஸ்பூனால் தட்டி விட்டிங்கன்னா நல்லா தட்டி விட்டுட்டு கத்தியில் பீஸ் போட்டு வச்சுக்கலாம்.
நல்லா ஆற விடுவோம். ஆற விட்ட பிறகு நம்ம பீஸ் போட்டுக்கலாம். நான் இதுக்கு மேலே பாதாம் பருப்பை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி மேலே டெக்கரேஷனுக்காக ஒட்டி வச்சுருக்கேன். நல்லா ஆறிடுச்சுன்னா திரும்ப இன்னொரு முறை நம்ம போட்டிருந்த இடத்துலையே திரும்ப கீற்று போடுங்க. போட்டிங்கன்னா நல்லா எடுக்க வரும். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக நம்ம இந்த தேங்காய் பர்ஃபி பண்ணிடலாம். ஸ்வீட் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா தேங்காய் இருந்துச்சுன்னா உடனே இந்த ஸ்வீட் பர்பியை செஞ்சு பாருங்கள். தேங்காய் பர்பி குழந்தைங்களுக்கும் இதை பார்த்தா நல்லா பிடிக்கும். இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நல்லா ஜூஸியாக டேஸ்டான தேங்காய் பர்ஃபி ரெடி.